23.8යි. නිශාන් රන්සන මිලියන 18යි 6,59,000.
එක අහුවෙයන් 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 කොහොම හරි අහුවෙයන්.
இலங்கையின் முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஒருவர் திடீரென்று காணாமல் போய் தலைமறைவாகி இருக்கின்றார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இலங்கையில கடந்த காலங்கள்ல ஜனாதிபதிகளுடைய அந்த பாதுகாப்பு அதிகாரிகளும் பணியாளர்களும் பயன்படுத்திய அந்த சொகுசு வாகனங்கள் ஏலத்தில் விடப்பட்டுள்ளன. அடுத்ததாக மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இருந்தா மலையக மக்களை, தொழிலாளர்களை மீண்டும் தங்களுடைய பகடை காய்களாக, தங்களுடைய பொம்மைகளாக பயன்படுத்துவதற்கு சில வினோதமான செயற்பாடுகளை அந்த கம்பெனிகளை நடத்துகின்ற கம்பெனி உரிமையாளர்கள் செய்திருக்கின்றார்கள். அது குறித்தான விடயங்களை இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள். இது விஜே தீனஸ் வி லாக். அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கின்றேன். முதலாவதாக பார்த்தீங்கன்னா முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் திடீரென்று தலைமறைவாகி இருக்கின்றார். எனவே அவர் வந்து உடனடியாக வந்து கைது செய்யுமாறு இப்பொழுது வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது மாத்தறை மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தால். எனவே வந்து இப்படியான ஒரு உத்தரவு கிடைக்கப்பட்டதுக்கு பிறகு வந்து அவர் வந்து தலைமறைவாகி இருக்கிறாரு. இது குறித்தான விடயத்தை நேற்று தினம் பாராளுமன்றத்தில் பேசும்பொழுது கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மிக முக்கியமான பொறுப்பில் இருந்த ஒருவர் வந்து தலைமறைவாகி இருக்கின்றார். எனவே அவரை வந்து இப்போது கைது செய்யணும் என்பதாக சொல்லியிருந்தாரு. ஆனா வந்து பேர் யார் என்னன்னு குறிப்பிடல. சரி, திடீரென்று இந்த தேசபந்து தென்னகோன் தலைமறைவாகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நான் கட்டாயம் தெரிஞ்சுக்கொள்ளணும். குறிப்பா பாத்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி மாத்தறை வெலிகமல W15 என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஹோட்டல் அருகில ஒரு துப்பாக்கி பிரயோகம் சூட்டு சம்பவம் வந்து நடைபெறுகின்றது. இந்த சூட்டு சம்பவத்தை பொறுத்தவரையில் அதனுடைய பிரதான அதிகாரியாக, அதனை வந்து வழிநடத்தக்கூடிய அதிகாரியாக வந்து தேசபந்து தென்னகோன் அவர்கள் தான் வந்து செயல்படுகின்றார். எனவே குறிப்பாக போலீசாருக்கென்று சில கடமைகள், சட்டத்திட்டங்கள், அதிகாரங்களுக்கு உட்பட்டு தான் சில வேலைகளை வந்து செய்யணும். எனவே இந்த தேசபந்து தென்னகோன் என்ன செய்யறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா CCD என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது கொழும்பு கிரைம் டிவிஷன், அதாவது கொழும்பிலிருந்து சிசி என்று சொல்லப்படக்கூடிய அந்த மிக முக்கியமான அதிகாரிகளை வந்து மாத்தறை மாவட்டத்துக்கு அனுப்பி அவர்களை வந்து கைது செய்யுமாறும் அவர்களை கண்காணிக்குமாறும் தான் உத்தரவு வந்து பிறப்பிக்கிறார். எனவே இந்த விடயமானது இந்த போலீஸ் தரப்பினுடைய அடிப்படையில வந்து என்னதான் அதிகாரங்கள் இருந்தாலும் அது ஒரு தவறான செயற்பாடு என்பதாகத்தான் அவர் மீது ஒரு வழக்கு பதிவு வந்து செய்யப்படுகின்றது. சரி, அப்படியே போனாங்களா இருந்தா அங்க மாத்தறையில 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி என்ன நடந்துச்சு சொல்லி பாத்தீங்கன்னா இனம் தெரியாத ஒரு குழுவோடு துப்பாக்கி சூட்டு சம்பவம் வந்து நடைபெறுகின்றது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல வந்து ஒரு போலீசார் வந்து மரணிக்கிறாரு. அதே நேரத்துல 2 பேர் வந்து அதிகமான காயங்களுக்கு வந்து உள்ளாகிறாங்க. எனவே இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டுதான் அவர் மீது வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு தொடரப்பட்டு எனவே அவர் குற்றவாளியாக இடம் காணப்படுவதற்கான விசாரணைகளை வந்து மேற்கொண்டு அவர் வந்து கைது செய்து ஆஜர்படுத்துமாறு வந்து மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தால் வந்து உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட உடனேயே முன்னாள் டிஐஜி தேசபந்து தென்னகோன் அவர் வந்து தலைமறைவாகி இருக்கிறாரு. எனவே இந்த காணொலியை பதிவு செய்யக்கூடிய இந்த சூழ்நிலை வரையில் அவர் வந்து அதாவது ஆஜராகவோ இல்லை எந்த விதமான போலீஸ்ல வந்து சரணடையவில்லை. எனவே வந்து நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை வந்து அவர் சரணடைவார் என்பதாக வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அந்த விடயங்களை நான் அடுத்த காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எனவே மிக முக்கியமாக அவர் கைது செய்யப்படுவதற்கு காரணம் வந்து 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற தன்னுடைய அதிகாரத்திற்கு அதிகமான அதிகாரங்களை பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகத்தை செய்தார் என்ற காரணத்துக்காகத்தான் இப்பொழுது வந்து அவர் வந்து கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது மிக முக்கியமான ஒரு செய்தியாக இப்பொழுது இலங்கையில பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. சரி, அடுத்த செய்தி என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்த உடனே மிக முக்கியமான அதிரடியான சில தீர்மானங்கள் வந்து செய்தாரு. அதாவது முன்னாள் ஜனாதிபதிகள், அவர்களுடைய பணியாற்றியவர்கள், ஜனாதிபதி செயலகங்களை பணியாற்றியவர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அதிசொகுசு வாகனங்கள் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அதிகமான எரிபொருள் பாவனை, அதிகமான செலவு, அதிகமான உதிரி பாகங்கள் கொள்ளணும்னு சொல்லிட்டு அந்த வாகனங்களுக்கு அதிகமான செலவுகள் வந்து ஏற்படும். அப்படியான வாகனங்கள் வந்து பயன்படுத்தியிருந்தார்கள். எனவேதான் பாத்தீங்கன்னா ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்ற உடனேயே நிறைய பேர் உடனடியாக ஓடி வந்து அந்த வாகனங்களை ஜனாதிபதி செயலகம் அதில் இன்னும் பல இடங்களை வந்து நிறுத்திவிட்டு ஓடியிருந்தார்கள். இது மிகப்பெரிய பூதாகரமான விஷயமாக உலகளாவிய ரீதியில் வந்து பேசப்பட்டிருந்தது. அந்த காணொலியை நான் கூட வந்து என்னுடைய யூடியூப்ல தந்திருக்கேன், நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க போய் பாருங்க. முடிஞ்சா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து தரேன் லிங்கை. சரி, இப்போ என்ன நடந்திருக்கு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வாகனங்களுடைய செலவு அது அதிகமான சுமை காரணமாக பயன்படுத்தாத தேவைக்கு உதவாத சில வாகனங்களை வந்து உடனடியாக விற்பனை செய்யலாம் என்பதாக வந்து ஜனாதிபதி வந்து சொல்லியிருந்தாரு. அதற்கு இணங்க வந்து கடந்த 27ஆம் தேதி தொடக்கம், மன்னிக்கணும், கடந்த 23ஆம் தேதி தொடக்கம் 28ஆம் தேதி நேற்றைய தினம் வரை பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆப்ஷன், அதாவது பொது வகையில வந்து அதை விற்பனை செய்வதற்கான அந்த கோரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து நிறைய பேர் போய் அந்த வாகனங்களை பார்த்துவிட்டு அந்த வாகனங்களுக்கான விலை மனு கோரலை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட அந்த விலை மனு கோரல்கள் இப்பொழுது பிரிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு யார் அதிகமாக விற்பனைக்காக அந்த விலையை வந்து கோரியிருக்காங்களோ அவர்களுக்கு விற்பனை செய்வதற்கான அந்த விடயம் தான் இப்பொழுது இடம்பெற்றிருக்கிறது. இது இலங்கையில மிக முக்கியமான விஷயமாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மொத்தமாக 20 வாகனங்கள் வந்து விற்பனை செய்யப்படுகின்றார்கள். அதிசொகுசு ஜீப் வாகனங்கள் 14, செயலிழந்த குறிப்பாக செயற்படாத வாகனங்கள் 6, அதிகமான பெறுமதியான உதிரி பாகங்கள் சில என்பதாகத்தான் முதல் கட்டமாக இப்பொழுது வந்து விற்பனை செய்வதற்கான அந்த ஏலம் கோரப்பட்டு அதற்கான விலைமனு கோரல்கள் இப்பொழுது உடைக்கப்பட்டுள்ளது. எனவே யார் யாருக்கு எந்த வாகனம் போகும் அப்படின்றது நாங்கள் எதிர்காலத்தில் அடுத்த காணொலியில் தெரிஞ்சுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அப்படியான ஒரு காணொலியும் நான் அடுத்த வீடியோவில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். எனவே அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி அவர்கள் வந்து வாகன ஷோ காட்டுறாரு, நாட்டுக்கு செய்ய வேண்டியது செய்யலை என்பதாக வந்து. எனவே இப்படியான வாகனங்களை வந்து விற்பனை செய்வதன் மூலமாக நாட்டுக்கு தேவையான ஏதோ ஒரு வகையில அந்த பணத்தை வந்து பயன்படுத்தலாம் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக தான் இப்படியான செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அதற்கிணங்க எனவே சொன்ன ஒரு சம்பவம் வந்து இப்பொழுது நிகழ்ந்திருக்கின்றது. சரி, மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் மலையக மக்களுடைய வரலாறு, குறிப்பாக தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்து, எனவே அப்படியான ஒரு நிலையில தான் இன்று வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல சொல்லனா துன்பங்களுக்கு மத்தியில இதெல்லாம் நான் சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. ஆனாலும் கூட அந்த தோட்ட தொழிலாளர்களுடைய கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக 10 லட்சம் எண்ணிக்கையில அந்த தோட்ட தொழிலாளர்கள் வந்து இருந்தார்கள். இந்த தேதியில கிட்டத்தட்ட 1.5 தொடக்கம் 1 லட்சம் வரையிலான தோட்ட தொழிலாளர்கள், அதாவது தோட்டத்துல எஸ்டேட்ல வேலை செய்யக்கூடிய அந்த கொழுந்து பறிக்கக்கூடியவர்கள் வந்து காணப்படுகிறார்கள். எனவே அவர்களுடைய அந்த எண்ணிக்கை வந்து குறைவடைந்து கொண்டு வருகின்றது. எனவே இதற்கு என்ன செய்யலாம்னு சொல்லி இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் எல்லாம் யோசிச்சு ஒரு தந்திரமான ஒரு வேலையை வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த தந்திரமான ஒரு வேலை வந்து இன்றைய தினம் மூன்றாவது ஆண்டாகவும் நடைபெற்றிருக்கின்றது, மிக்க கரகோஷத்திற்கு மத்தியில். எனவே இந்த நிகழ்வு என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, கொழுந்து பறிக்கும் போட்டி, அதாவது தேயிலைய 20 நிமிடங்களுக்குள்ள யார் அதிகமான கிலோவை வந்து பறிக்கிறாங்களோ அவங்க வந்து வெற்றியாளராக வந்து தீர்மானிக்கப்படுவார் என்பதாக வந்து ஒரு போட்டியை நடத்தி அந்த போட்டியில 1, 2, 3 அது இல்லாமல் சிறப்பு பரிசுகளும் பல வழங்கப்பட்டுள்ளன. எனவே இதை என்ன பொறுத்தவரையில் ஒரு மோசமான செயற்பாடை தான் நான் வந்து பார்க்கிறேன். கம்பெனியுடைய பெயர்லாம் நான் சொல்ல வந்து விரும்பல, கம்பெனி யாரு என்ன செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு. இது காணொலிக்கு பின்னாடி அது முழுமையான காணொலி வந்து நான் நினைக்கிறேன், நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. எனவே வந்து என்னுடைய கருத்தின் பிரகாரம் இப்படியான போட்டிகள் நடத்தப்படுவது உண்மையாகவே ஒரு தவறான விஷயம். என்னுடைய மக்கள் அதில் இணைந்து கொள்வது மிக மிக தவறான விஷயம். காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்படியான போட்டிகள் நடத்தப்படுவதன் மூலமாக ஆரம்ப காலத்திலிருந்து அந்த 10 லட்சம் மக்களை மீண்டும் அந்த அளவு கொண்டு வர முடியாவிட்டாலும் கூட இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த 1.5 லட்சம் 1 லட்சம் மக்களுடைய அந்த தோட்டத்தொழிலாளருடைய எண்ணிக்கையை சற்று அதிகரிப்பதற்கு, இல்லை இளைஞர்களை அந்த தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதற்கு, இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை வந்து மீண்டும் தோட்ட தொழிலாளர்களை உருவாக்குறதுக்கு ஒரு ஊக்குவிப்பு முயற்சியாக இந்த போட்டிகள் வந்து நடத்தப்படுகின்றன. எனவே இப்படியான இந்த போட்டிகள் நடத்தப்படுவதன் மூலமாக அவர்களுக்கும் ஒரு ஆசை வரும், நாங்களும் கட்டாயம் எஸ்டேட்ல வந்து வேலைக்கு சேரும், அப்படி வேலைக்கு சேர்ந்தால் எங்களுக்கும் இப்படியான போட்டிகள் நடத்தப்படும், எங்களுக்கான பரிசுகளும் வழங்கப்படும் என்பதாக சிலருக்கு சில கருத்துக்கள் வந்து உருவாகலாம், எண்ணங்கள் உருவாகலாம். இதனால இது ஒரு ஊக்குவிப்பு போட்டியாக நடத்தப்பட்டு மூன்றாவது ஆண்டாக இன்றைய தினம் வந்து அந்த போட்டி நடத்தப்பட்டது. எனவே என்னுடைய தனிப்பட்ட கருத்தின் பிரகாரம் இப்படியான போட்டிகள் நடத்தப்படுவது மிக மிக தேவையில்லாத ஒரு விஷயம் என்பதாக நான் குறிப்பிடுறேன். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் அவர்களுடைய நாளாந்த வேதனை என்பது குறித்து நிறைய பேர் வந்து பேசிக் கொண்டிருக்கூடிய இந்த சூழ்நிலையில வந்து இந்த போட்டி அவசியம் தானா? பல கோடி ரூபாய்களை செலவழித்து இந்த போட்டியை செய்யறதுக்கு பதிலாக வந்து அந்த மக்களுக்கு பார்த்தீங்கன்னா தான் நிறைய கழிவறைகள் பிரச்சனைகள் காணப்படுகின்றன, வீதி பிரச்சனைகள் காணப்படுகின்றன, சுகாதார பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அவர்களுடைய அந்த குளவி, அதே நேரத்துல சிறுத்தை தாக்குதல்கள், புலி தாக்குதல்கள், பல விலங்குடைய தாக்குதல்கள் இந்த பெருந்தோட்ட பகுதிகளில் வந்து காணப்படுகின்றன. எனவே அதற்கு அந்த பணத்தை பயன்படுத்தினா அந்த மக்களுடைய உயிர்கள் வந்து காப்பாற்றப்படும். அதே நேரத்தில் வந்து அவர்கள் சுகாதாரமா வேலைக்கு சென்று வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் உருவாகும். அதனை விடுத்து இப்படியான போட்டிகள் மூலமாக மக்களை மீண்டும் முட்டாள்களாக மடையர்களாக மாற்றி இந்த தொழில்துறைக்குள்ள வந்து இழுத்து அவர்களையும் அந்த அவருடைய உயிர்களோடு விளையாடி பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு செயற்பாடு தான் ஈடுபடுறாங்க. எனவே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் குறிப்பாக ஜனாதிபதி ஆனதுக்கு பிறகு பெருந்தோட்ட மக்களுக்கான பல உதவிகள் செய்தது மட்டும் இல்லாமல் பெருந்தோட்ட இளைஞர்களுக்கான ஒரு நிதியை வந்து ஒதுக்கியிருக்காரு. இதன் மூலமாக நல்ல விடயங்கள் பெருந்தோட்ட மக்கள் நடைபெற்றால் இன்னும் சிறப்பாக இருக்கும். எனவேதான் என்னுடைய கருத்தின் பிரகாரம் இது தேவையில்லாத ஒரு ஆணி என்பதாக சொல்றேன். எனவே தயவுசெய்து அடுத்தடுத்த வருடங்கள்ல இப்படியான போட்டிகள் நடத்தப்பட்டால் அது குறித்து சற்று சிந்தித்து பார்க்கும் என்ற அந்த வினயமான வேண்டுகோளை விடுத்துக் கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். காணொலிக்கு பிறகு இன்றைய தினம் பெருந்தோட்டத்தில் நடைபெற்ற அந்த விடயத்தை நீங்க பார்த்து மகிழலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்களும் யோசித்துக் கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
පමණයි තව තිබෙන්නේ. කංකානිகள் நீங்கள் பொறுக்கும் காரணத்தில் ஈடுபட முடியாது. இன்னும் 4 நிமிடங்கள் இருக்கின்றன. විනාඩි 4ක් පමණයි තව තිබෙන්නේ. தெரிவு செய்யும். ஆகவே பணம் பேணுவதிலும் கூட உங்களது ஆர்வத்தை காட்ட வேண்டும். உதவி செய்யும் அனைத்து ஒத்துழைப்பாளர்களும் உங்களது கரகோஷங்களை வழங்கலாம்.
கிசாந்தன் அனுப்பிவிடுறேன் மச்சான், அனுப்பிவிடுறேன், எல்லாம் அனுப்பிவிடுறேன். நீ கேப்ஷன் செஞ்சுக்க. இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு.
We are now collecting samples from each respective contestant from the leaf they have plucked. This sample
கொஞ்சம் ஒரு புறமாக ஒதுங்கி அந்த ஒத்துழைப்பை வழங்கும்படியும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். කර්තව්‍ය සිදුවෙන අවස්ථාවේදී අදාළ රෝ ඉන්චාර්ජ් මහත්වරුන් තරඟ.
கண்காணிகள் நீங்கள் பொறுக்கும் காரணத்தில் ஈடுபட முடியாது.
Ladies and gentlemen, can we applaud the silver winner?
உங்களுடைய கரகோஷங்கள்.